அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம டெய்லி 10 கொஸ்டின்ஸ் போட்டுட்ருக்கோம். ஸோ அதனோட தொடர்ச்சியாக நம்ம என்ன பண்ண போகிறோம், சொற்பொருள் அண்ட் நூல் நூலாசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வந்து ஒரு 10 கொஸ்டின்ஸ் போட போகிறோம். அப்போ ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 வீடியோஸ் நம்ம வந்து பார்ப்போம். ஸோ அதனால் நிறைய கண்டென்ட் வந்து நம்மளுக்கு வந்து தமிழில் வந்து இதுக்கப்புறம் தெரிய போகுதுங்க. ஓகேங்களா? சரிங்க, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஸோ அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்க, இங்கே பாருங்கள், நம்ம ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். உலகம் என்பதுடன் தொடர்பற்றது. ஃபஸ்ட் கொஸ்டினே நம்ம சொற்பொருள் தாங்க. ஸோ அதில் வேர்ல்டு அப்படின்றத உலகம் அப்படின்ற கூட தொடர்பற்றது எது அப்படின்றது தான். ஸோ நீங்கள் எப்பவும் போல் ஒரு டெஸ்ட் போல் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். ஒரு பேப்பர் எடுத்து நீங்கள் கொஸ்டின் போட்டுங்க. ஒரு 10 கொஸ்டின்ஸ் போட்டு சும்மா டக்குன்னு டெஸ்ட் போல் அட்டன் பண்ணி உங்களோட மார்க் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? சரி, இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாங்களா? உலகம் என்பதுடன் தொடர்பற்றது. நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இரவி அப்படின்றதாங்க இதில் வந்து தொடர்பு இல்லாமல் இருக்குது. ஸோ டி தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? யாருன்னா பார், தரணி, காசினி இது மூணுமே எதை குறிக்கக்கூடியது? உலகத்தை குறிக்கக்கூடியது தாங்க. ஓகேங்களா? அப்போ இரவி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரவி அப்படின்னா சூரியன். ஓகேங்களா? இரவின்னா என்னதுங்க? சூரியன். அப்போ பாருங்க, உலகத்தை குறிக்கக்கூடிய என்னென்ன பெயர்கள் இருக்குன்னா பார், பதலம், அகிலம், மேதினி, புவனம், ஊழி, வையம், வையகம், நாளம், தரணி, புவனம், காசினி இது எல்லாமே வந்து உலகத்தை குறிக்கக்கூடியவை. இரவி அப்படின்றது சூரியன். ஓகேங்களா? ஸோ பரிதி அப்படின்னாலும் சூரியன் தான், உதயன் அப்படின்னாலும் சூரியன் தான், ஞாயிறு ஞாயிறு அப்படின்னாலும் சூரியன் தான், எல் எல் அப்படின்னாலும் சூரியனை குறிக்கக்கூடிய வார்த்தை தான், மாலி மாலி அப்படின்னாலும் சூரியன் தான். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. வெய்யோன் வெய்யோன் அப்படின்னாலும் எதை குறிக்கக்கூடியது? சூரியனை குறிக்கக்கூடியது தான். அதையும் ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? பாஸ்கரன் பாஸ்கரன் அப்படின்னாலும் யார்? சூரியனை குறிக்கக்கூடியது தான். இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஆப்ஷன் வரப்போ நீங்கள் ஈஸியாக வந்து எடுத்துடலாம். ஆனால் இங்கே டி தான் தவறாக இருக்குது. அடுத்து பாருங்கள், இங்கே பொருந்தா இணை எது? ஸோ மறுபடியும் சொற்பொருள் தான், பொருந்தா இணை எது? சூப்பர். இந்நேரம் நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம் பாருங்கள். எழிலி அப்படின்னா மேகம், கரெக்டு தாங்க. எழிலி அப்படின்னா மேகம், கரெக்டு தான். பொறுப்பு பொறுப்பு அப்படின்னா மலை, கரெக்டு தாங்க. கொண்டல் கொண்டல் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மாலை அப்படின்றது தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா கொண்டல் அப்படின்னாலும் நேரத்தை குறிக்கக்கூடியது மேகத்தை குறிக்கக்கூடியது தான். ஓகேங்களா? ஸோ மாலை அப்படின்றது வந்து தவறு. ஏன்னா அலங்கல் அலங்கல் அப்படின்னா மாலை குறிக்கும்.
தார் அப்படின்னாலும் மாலையை குறிக்கும். இந்த தார் அப்படின்ற வேர்டு ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அப்போ செரு அப்படின்னா போர். ஆமாங்க, இது கரெக்டு தான். செரு அப்படின்னா போர். ஓகேங்களா? இது கரெக்டு தான். அப்போ இங்கே எது தவறாக இருக்குது? சி தான் தவறாக இருக்குது. கொண்டல்னா என்னன்னு வந்திருக்கணும்? மேகம்னு வந்திருக்கணும். சரிங்களா? அப்போ பாருங்கள், எழிலி அப்படின்னா மேகம், எழிலி, புயல், மஞ்சு, கொண்டல், முகில், இது எல்லாமே மேகத்தை குறிக்கக்கூடியது தாங்க. பொறுப்பு அப்படின்னா மலை, இதுவும் கரெக்டு தான். பொறுப்புனா வந்து மலையை குறிக்கக்கூடியது தான். ஓகேங்களா? அப்போது சலம் அப்படின்னாலும் மலை தான், மாதிரம் அப்படின்னாலும் மலை தான், ஏதம் அப்படின்னாலும் மலை தான். ஓகேங்களா? கிரி அப்படின்னாலும் மலையை குறிக்கக்கூடியது தான். ஓகேங்களா? வரை அப்படின்னாலும் மலையை குறிக்கக்கூடியது தான். இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ கொண்டல் அப்படின்னா வந்து பார்த்தோன்னா மேகத்தை குறிக்கிறதுன்னு வரணும். தார் அப்படின்னா தான் மாலையை குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? தார், அலங்கல் இதெல்லாம் வந்து மாலையை குறிக்கக்கூடியது. செருனா வந்து போர், இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? அமர் அப்படின்னாலும் போர் தாங்க. அமர் அப்படின்னாலும் போர் தான். அதையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? சரிங்க. சமர் அப்படின்னாலும் போர் தான். அடுத்து கூற்றை கவனி, அதே சொற்பொருள் தான், கூற்றை கவனி. சூப்பர், கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். சூப்பர் கைஸ், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி, அனைத்துமே சரிதாங்க. ஓகேங்களா? ஏன்னா இருசு, இருசு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மூங்கில், கரெக்டு தாங்க. இருசுனா மூங்கில் தான். பறவை, பறவை அப்படின்னா கடல். ஓகேங்களா? ஸோ பறவை அப்படின்னா கடலை குறிக்கக்கூடியது தான். கூற்றம், ஓகேங்களா? கூற்றம் அப்படின்னா யாரை குறிக்கக்கூடியது? யமனை குறிக்கக்கூடியது தான். ஓகேங்களா? ஸோ நமன், நமன்னாலும் யமன் தான். கூற்றம் அப்படின்னாலும் சாரிங்க, கூற்றம் அப்படின்னாலும் யமன் தான். ஓகேங்களா? அப்போ நமன் அப்படின்னாலும் யமனை குறிக்கக்கூடியது தான், கூற்றம் அப்படின்னாலும் யமனை குறிக்கக்கூடியது தான். அப்போ எல்லாமே சரியாக இருக்கிறதுனால டி தான் இதுக்கான ஆன்சர், அனைத்தும் சரி. அடுத்து பாருங்க, பாம்பு என்பதுடன் தொடர்பற்றது எது? ஸோ பாம்பு என்பதுடன் தொடர்பற்றது எது? சூப்பர், இதுக்கான ஆன்சரை நீங்கள் நேரம் கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா அணங்கு. டி தாங்க இங்கே வந்து தொடர்பு இல்லாமல் இருக்குது. ஓகேங்களா? டி தான் என்ன இல்லாமல் இருக்குது? தொடர்பு இல்லாமல் வந்து இருக்கிறது இங்கே டி தாங்க. ஓகேங்களா? ஸோ ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இரும்பை, இரும்பை அப்படின்னாலும் பாம்பை குறிக்கக்கூடியது தான். பன்னகம், பன்னகம் அப்படின்னாலும் பாம்பு தான். அரவம், அரவம் அப்படின்னாலும் எதுங்க? பாம்பு தான். ஓகேங்களா? அதே போல் அரா, அரா அப்படின்னாலும் பாம்பு தான். பாந்தல் அப்படின்னாலும் பாம்பை குறிக்கக்கூடியது தான். ஓகேங்களா? அணங்கு அப்படின்னா யாரை குறிக்கக்கூடியது? மகளிர். அணங்குனா மகளிர், பெண்ணை குறிக்கக்கூடிய வார்த்தை தான் அணங்கு. ஓகேங்களா? மடவார், மங்கை, நங்கை, அணங்கு, மாது, இது எல்லாமே மகளிரை குறிக்கக்கூடிய அந்த வார்த்தைகள். ஓகேங்களா? அப்போ டி தான் இங்கே தவறாக இருக்குது.
அடுத்த ஐந்தாவது கொஸ்டின், நம்ம நூல் ஆசிரியரில் போயிடல. ஏன்னா ஒரே அப்படியே 10 கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொற்பொருளே பார்த்துன்னு இருந்தால் ஒரு மாதிரியாக இருக்குன்றதுனால என்னோட கருத்தில் நான் வந்து நூல் நூலாசிரியர் போயிருக்கேன். இல்லை உங்களுக்கு பரவாயில்ல சார், எங்களுக்கு 10 கொஸ்டினுமே சொற்பொருள் கொடுத்துருங்க அப்படின்னு உங்களுக்கு சொன்னாலும் பரவாயில்ல, கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அப்படி பண்ணலாம். ஆனால் எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கும்னு தோணுது. ஒரு 5 கொஸ்டின் வந்து ஒரு 4-5 கொஸ்டின் வந்து இப்போ சொற்பொருள் பார்த்துட்டு மீதி அடுத்து 4-5 கொஸ்டின் வந்து பார்த்தா அடுத்து வேறு என்ன பார்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு, அதனால் இப்படி எடுத்திருக்கேன். ஸோ பொருந்தா இணை எது? ஓகேங்களா? பாருங்கள், இங்கே 4 ஆப்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு நூல் நூலாசிரியரில். இதில் எது பொருந்தாதது அப்படின்னு கெஸ் பண்ணுங்கள். சூப்பர். இதில் எதுங்க பொருந்தாது? டி தாங்க பொருந்தாதது. ஏன்னா சிறுபஞ்ச மூலம், சிறுபஞ்ச மூலத்தோட ஆசிரியர் யாருங்க? காரியாசான். ஸோ சிறுபஞ்ச மூலத்தோட ஆசிரியர் காரியாசான். அப்போ முன்றுரை அரையனார்னா பழமொழி 400. ஸோ பழமொழி 400ஓட ஆசிரியர் தான் முன்றுரை அரையனார். மீதெல்லாம் கரெக்டு தாங்க. ஏலாதியோட ஆசிரியர் கனிமேதாவியார், ஆசார கோவையோட ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார், ஐந்திணை 50, ஐந்திணை 50ஓட ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா மாறன் பொறையனார். ஸோ ஐந்திணை 50ஓட ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா மாறன் பொறையனார். இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 18 கீழ்கணக்கு நூல்கள். ஸோ அதை உங்களுக்கு ஞாபகம் வச்சு சொல்லியிருப்பேன். 11 + 6 + 1. ஓகேங்களா? 11 நீதி நூல்கள், 6 அகநூல்கள், 1 புறநூல். ஓகேங்களா? களவழி 40 மட்டும்தான் அதில் புறநூல். ஓகேங்களா? சரி, நீங்கள் அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? சரிங்க. இப்போ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். கூத்தராற்றுப்படை எனும் நூலின் ஆசிரியர் யார்? கூத்தராற்றுப்படை எனும் நூலின் ஆசிரியர் யார்? சரி, நேரத்துக்கான ஆன்சர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. கூத்தராற்றுப்படை அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நூல் எதுங்க? முதல்ல மலைபடுகடாம். ஸோ மலைபடுகடாம் தான் கூத்தராற்றுப்படைன்னு அழைக்கப்படுது. அதனோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா யாருங்க? பெருங்கௌசிகனார். அப்போ டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தான் இதுக்கான ஆன்சர். கூத்தராற்றுப்படையை பாடிய புலவர் வந்து பார்த்தீங்கன்னா பெருங்கௌசிகனார் தான் பாடியிருப்பார். ஓகேங்களா? இதில் நன்னனை தான் வந்து பாட்டுடைய தலைவனாக வச்சு பாடியிருப்பார். கூத்தராற்றுப்படையோட பாட்டுடைய தலைவன் யாருங்க? நன்னன். ஓகேங்களா? ஸோ இதுலேயும் ஞாபகம் வச்சுங்க. ஸோ மலைபடுகடாம் பொறுத்தவரையிலும் 588 பாடல்கள் கொண்டதாக வந்து காணப்படும். சரிங்களா? சரிங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்கலாம் பாருங்க. இதில் அப்படியே இவங்க என்ன யாரான்னு பார்த்தலாம். முடத்தாம கன்னியார். ஸோ முடத்தாம கன்னியார் எதை பாடியிருப்பார் அப்படின்னா பொருணர் ஆற்றுப்படை. ஸோ பொருணர் ஆற்றுப்படை முடத்தாம கன்னியார் பாடியிருப்பார். நத்தத்தனார். ஸோ நத்தத்தனார் பாடியது சிறுபான் ஆற்றுப்படை. சிறுபான் ஆற்றுப்படை நத்தத்தனார் பாடியிருப்பார். உரித்திரங்கண்ணனார். ஸோ உரித்திரங்கண்ணனாரை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரெண்டு பாடியிருப்பாருங்க. பெரும்பான் ஆற்றுப்படையும் அண்ட் பட்டினப்பாலை. ஸோ பட்டினப்பாலையும் பெரும்பான் ஆற்றுப்படையும் வந்து உரித்திரக்கண்ணனார் வருவார். ஓகேங்களா? ஸோ இதனால் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 10 பாட்டு நூல்கள். 10 பாட்டு நூல்களை பொறுத்தவரையிலும் நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்? 5 + 3 + 1 + 1ன்னு வச்சுக்கணும். 5 ஆற்றுப்படை நூல்கள், அதாவது திருமுருகாற்றுப்படை நக்கீரர், பொருணர் ஆற்றுப்படை முடத்தாமக்கண்ணியார், சிறுபான் ஆற்றுப்படை நத்தத்தனார், பெரும்பான் ஆற்றுப்படை உரித்திரங்கண்ணனார், கூத்தராற்றுப்படை பெருங்கோசினார். ஸோ இது 5 ஆற்றுப்படை நூல்கள். அகநூல்கள் வந்து 3, குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை. இது 3 அகநூல்கள்.
குறிஞ்சிப்பாட்டு கபிலர், முல்லைப்பாட்டு நப்பூதனார், பட்டினப்பாலை உருத்திரங்கண்ணார். ஓகேங்களா? புறப்பாட்டு வந்து ஒன்று மதுரை காஞ்சி வந்து புறநூல் மாங்குடி மருதனார். அகமும் புறமும் கலந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா நெடுநல்வாடை நக்கீரர். ஓகேங்களா? ஸோ இதனால் நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. இதுலேருந்தே கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அகநூல் எது புறநூல் எதுனே கொஸ்டின் கேட்டுருவாங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது தமிழில் தோன்றிய முதல் சமய காப்பியம் எது? தமிழில் தோன்றிய முதல் சமய காப்பியம் எது? ஸோ இதுக்கு ஆன்சர் ஈஸியாகவே எடுத்துகிட்டு இருப்பீங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். நிறைய கொஸ்டின் இந்த டைம் இதுலேருந்து எடுப்பாங்க. ஸோ மணிமேகலை அப்படின்றதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ தமிழில் தோன்றிய முதல் சமய காப்பியம். ஓகேங்களா? ஏன்னா மணிமேகலை, குண்டலகேசி இது ரெண்டுமே வந்து பார்த்தோன்னா ஐம்பெரும் காப்பியங்களில் பௌத்த காப்பியங்கள். ஓகேங்களா? இது ரெண்டுமே எதுங்க? பௌத்த மதத்தை சார்ந்த அந்த காப்பியங்களாக இருக்கும். மீதி எல்லாமே வந்து பார்த்தோன்னா சமண காப்பியங்களாக இருக்கும். சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, வளையாபதி இது மூணுமே சமண காப்பியம். மணிமேகலையும் குண்டலகேசியும் வந்து பார்த்தோன்னா பௌத்த காப்பியமாக வந்திருக்கும். ஓகேங்களா? சரிங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தை பொறுத்தவரையிலும் இப்போ இதுக்கான ஆன்சர் நம்ம பார்த்துட்டோம். தமிழில் தோன்றிய முதல் சமய காப்பியம் அப்படின்னா மணிமேகலைங்க. ஓகேங்களா? ஸோ சிலப்பதிகாரம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் தோன்றிய முதல் காப்பியம். ஸோ தமிழில் தோன்றிய முதல் காப்பியம் அப்படின்னாலே என்னதுங்க? அது சிலப்பதிகாரம் தான். சரிங்களா? விருத்தப்பாவால் எழுதப்பட்ட முதல் தமிழ் காப்பியம் அப்படின்னு கேட்டாங்கன்னா சீவக சிந்தாமணி. ஸோ விருத்தப்பாக்களால் எழுதப்பட்ட முதல் தமிழ் காப்பியம் அப்படின்னு வந்து கேட்டாங்கன்னா சீவக சிந்தாமணி. ஓகேங்களா? ஸோ குண்டலகேசி அப்படின்னா நீலகேசிக்கு மறுப்பாக எழுதப்பட்ட நூல். ஸோ நீலகேசிக்கு எதிராக எழுதப்பட்ட ஒரு நூல் தான் குண்டலகேசி. ஓகேங்களா? இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ குண்டலகேசியோட ஆசிரியர் நாதகுத்தனார், மணிமேகலையோட ஆசிரியர் சீத்தலை சாத்தனார், சிலப்பதிகாரத்துக்கு இளங்கோவடிகள், சீவக சிந்தாமணிக்கு திருத்தக்க தேவர். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் அப்படியே நீங்கள் ஒரு ரிமெம்பர் போல் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து ஐங்குறு நூறை தொகுத்தவர் யார்? ஐங்குறு நூறை எட்டாவது கொஸ்டின் பாருங்க. ஐங்குறு நூறை தொகுத்தவர் யார்? ஸோ இதுக்கான ஆன்சர் நேரம் நீங்கள் எடுத்துகிட்டு இருப்பீங்க. ஐங்குறு நூறை தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இதுக்கெல்லாம் நான் ஆல்ரெடி ஷார்ட்கட் போட்டு வச்சிருக்கேன். இதெல்லாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்றத நம்ம ஷார்ட்கட் ஆல்ரெடி போட்டு வச்சிருக்கோம். ஓகேங்களா? ஸோ புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பார்? ஐங்குறு நூறை வந்து தொகுத்திருப்பார். சரிங்களா? ஸோ அப்போது பூரிக்கோ வந்து பார்த்தீங்கன்னா யாருங்க? குறுந்தொகையை தொகுத்தவர் தான் பூரிக்கோ. ஓகேங்களா? ஸோ பூரி வந்து எப்படி இருக்கும்? குறுந்தகடு மாதிரி இருக்கும். குறுந்தகடுனா சீடி மாதிரி இருக்கும் புருந்து அப்படி ஞாபகம் வச்சு சொல்லியிருப்போம். அப்போ குறுந்தொகைனா பூரிக்கோ. ஓகேங்களா? ஸோ புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார் ஐங்குறு நூறு. ஓகேங்களா? ஸோ 100 வயசு ஆகிட்டாலே நம்ம என்னன்னு சொல்லுவோம்? 100 வயசு ஆகிட்டாலே நம்ம என்னன்னு சொல்லுவோம்? நம்ம வந்து கிழவன் தான் சொல்லுவோம். அப்போ கிழவன் வந்தால் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார் தான் வந்து பார்த்தீங்கன்னா தொகுத்தவர். சரிங்களா? கலித்தொகை, களி வந்து நல்லா இருந்தது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ வந்து நல்லா அந்துவானார், களி தொகுத்தவர் வந்து நல்லந்துவானார். சரிங்களா? அடுத்து உப்பரி குடிகிழார் மகனார் உரித்திர சன்மனார் அகநானூறு. ஓகேங்களா? ஸோ அகநானூரை தொகுத்தவர் தான் உப்பரி குடிகுடார் மகனார் உரித்திர சன்மானார். ஓகேங்களா? ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உப்பு சாரிங்க உறுத்திக்கினே இருக்கும். அகம் மனசு எப்படின்னா இருக்கும், உறுத்திக்கினே இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? மனசு வந்து உறுத்திக்கினே இருக்கும். அகனா வந்து மனசு ஞாபகம் வச்சுங்க, மனசு வந்து உறுத்திக்கினே இருக்கும். அப்போ உருத்திர சன்மனார் அப்படின்னா அகநானூற்றை தொகுத்தவர். ஓகேங்களா? இந்த மாதிரி குழுவேடு போட்டு வச்சுன்னா உங்களுக்கு மறக்கவே மறக்காது. ஏன்னா இது நாலுத்துக்கு மட்டும்தான் தொகுத்தவர் இருப்பாங்க. மீதி நூட்கள், அதாவது 8 தொகை நூல்களை பொறுத்தவரையிலும் குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறுக்கு மட்டும்தான் தொகுத்தவர் இருப்பாங்க. மீதி வந்து நற்றிணைக்கும் தொகுத்தவர் பெயர் தெரியாது. புறநானூறு, பதிற்று பத்தான புறநூல்களுக்கும் தெரியாது. அகம்புறம் கலந்த நூலான பரிபாடலுக்கும் தொகுத்தவர் பெயர் தெரியாதுங்க. ஓகேங்களா? அப்போ இது நீங்கள் 4 மட்டும் ஷார்ட்கட் போட்டு வச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து நீங்கள் ஆப்ஷன்லேருந்து எடுத்துடலாம். ஓகேங்களா? சரிங்க கைஸ், அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஒன்பதாவது வந்து உங்களுக்கு என்னென்னு பார்க்க போகிறோம். என்ன கொஸ்டின் எடுத்திருக்கேன் அப்படின்னா, ஸோ நூல் நூலாசிரியரும் கண்டினியூ எடுத்த ஒரு மாதிரியா இருக்குன்றதுனால ஒரு வந்து நூல்கள், அதாவது ஒரு வரி கொடுத்துட்டு அது எந்த நூலில் வந்து இடம் பெற்றிருக்கு, முக்கியமான வரிகள் மட்டும் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஓகேங்களா? ஸோ கொஸ்டினில் எக்ஸாமில் கேட்கப்பட்டது, கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது மட்டும். ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் எனும் தொடர் இடம்பெறும் நூல் எது? ஓகேங்களா? ஸோ ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் எனும் நூல் இடம்பெறும் நூல் எது? சூப்பர். எதுங்க கைஸ்? முதுமொழி காஞ்சி. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் என தொடங்கக்கூடிய அந்த இடம்பெறும் நூல் வந்து பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ யாரெல்லாம் முதுமொழி காஞ்சி கெஸ் பண்ணீங்களோ சரியாக கெஸ் பண்ணியிருக்கீங்க. அடுத்து 10வது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இது நிறைய முறை கேட்டிருக்காங்க. செம்புல பெயர் நீர் போல எனும் அடி இடம்பெறும் நூல் எது? செம்புல பெயர் நீர் போல. ஓகேங்களா? ஸோ செம்புல பெயர் நீர் போல எனும் அடி இடம்பெறும் நூல் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? குறுந்தொகை பி. ஸோ பி தாங்க இதுக்கான ஆன்சர், குறுந்தொகை. ஓகேங்களா? அப்போ குறுந்தொகையில் தான் வந்து இந்த செம்புல பயல் நீர் போல அப்படின்ற அடி வந்து இடம்பெற்றிருக்கு. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது உங்களுக்கான ஒரு கொஸ்டின். எல்லா அப்படியே நம்ம ஒரு கொஸ்டின் கொடுப்போம் இல்லைங்களா? அப்படி உங்களுக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் என கூறியவர் யார்? நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன். பாருங்கள், உங்களுக்கு கொஸ்டின் எப்படி கேட்டிருக்கேன்டானா முக்கியமான அறிஞர்கள் கூற்றுகள். அப்போ நம்ம இந்த 10 கொஸ்டின்லேயே பாருங்கள், சொல் பொருள் பார்த்துருக்கோம், நூல் நூலாசிரியர் பார்த்துருக்கோம், முக்கியமான சொற்றொடரும் அது இடம்பெற்றுள்ள நூல்கள் பார்த்துருக்கோம், முக்கியமான அறிஞர்கள் சொன்ன வரிகள், எக்ஸாமில் கேட்கக்கூடிய முக்கியமான வரிகளும் பார்க்க போகிறோம். அப்போ உங்களுக்கு வந்து கலவையாக வந்து நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ இப்படி எடுத்துன்னு போகிறது உங்களுக்கு பெட்டராக இருக்கா அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லைனா சொற்பொருளே 10 கொஸ்டின், நூல் நூலாசிரியர் 10 கொஸ்டின் அப்படி எடுத்தால் ஒரு மாதிரியாக வந்து ரொம்ப ட்ரையாக இருக்க போல இருக்குமோன்னு எனக்கு ஒரு ஃபீல். அதனால தான் அப்படி எடுத்திருக்கேன். அன்றைக்கி இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இதே போல் ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படின்னா சொல்லுங்கள், நம்ம இதே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் என கூறியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா யாருங்க? ஓ, இதுதான் உங்களுக்கான கொஸ்டின். சாரி, இதுக்கான ஆன்சரை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கு எல்லாம் வெயிட் பண்ணுங்கள், நான் அதை உங்களுக்கு முதல்ல எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். சார், நான் கைஸ் மறந்துட்டேன், லாஸ்ட் வீடியோவில் கொடுத்த கொஸ்டினுக்கான ஆன்சர் நான் சொல்ல மறந்துட்டேன், அதை நம்ம பார்த்துடலாம்.
லாஸ்ட்டில் நம்ம 4000 திவ்ய பிரபந்தம் பார்த்துருப்போம். அதில் வேதம் அனைத்திற்கும் வித்து, ஓகேங்களா? ஸோ வேதம் அனைத்திற்கும் வித்து என அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? திருப்பாவை. ஸோ ஆண்டாள் எழுதிய திருப்பாவை தான் வேதம் அனைத்திற்கும் வித்து. ஆண்டாள் வந்து ரெண்டு மொழி எழுதியிருப்பாங்க, ரெண்டு நூல் எழுதியிருப்பாங்க, நாச்சியார் திருமொழி, திருப்பாவை. அதில் திருப்பாவை தான் வேதம் அனைத்திற்கும் வித்து அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுதுங்க. இது லாஸ்ட் கொஸ்டினில் கேட்கப்பட்ட கேள்வி, அதுக்கான ஆன்சர் வந்து திருப்பாவை. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோக்கான கேள்வி எங்கே இருக்க பாருங்கள், நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் என கூறியவர். ஸோ இதுக்கான ஆன்சர் யார் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் என்ன பண்ணிடுறேன், இதுக்கான ஆன்சர் வந்து உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். கண்டிப்பாக இந்த 10 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்க, நீங்கள் எந்த அளவுக்கு சொல்கிறீங்களோ தான் நான் மேற்கொண்டு மேற்கொண்டு நிறைய விஷயங்கள் நான் வந்து பண்ண போகிறேன். இப்போ எனக்கு ஒரு ஐடியா என்னன்னா, இதே போல் இலக்கணத்துக்கு வந்து ஒரு 10 கொஸ்டின் டெய்லி தனியாக போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குதுங்க. ஓகேங்களா? ஸோ அதையும் நீங்கள் எந்த அளவுக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்கிறத பொறுத்தா நான் என்ன பண்ண முடியும், அடுத்தடுத்து அதை நான் உள்ளே போக முடியும். ஸோ இது இலக்கணத்துக்கான 10 கொஸ்டின்ஸ் தனியாக போடலாமா? அப்போ ஒரு நாளைக்கு நம்ம தமிழ் மட்டுமே 30 கொஸ்டின்ஸ் பார்ப்போம் தனித்தனியாக. இந்தமாரி பார்த்தா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட வந்து சேர்க்க முடியுன்ற ஒரு இது ஐடியா எனக்கு இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அது தனியாக இலக்கணத்துக்கும் தனியாக ஒரு 10 கொஸ்டின்ஸ் நம்ம வந்து போட்டுக்கலாம். ஓகேங்களா? சரிங்க. இப்போ வந்து உங்களுக்கு நம்ம ஐஎன்சி பொறுத்தவரை நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம் டெஸ்ட்டு. இன்றைக்கி வந்து நம்ம டெஸ்ட் வந்து என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, முக்கியமான தலைவர்கள் வந்து நம்ம டெஸ்ட்டு சொல்லியிருந்தோம், ஐஎன்சி முக்கியமான தலைவர்கள். ஸோ அது கொஸ்டின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன், டைப் பண்ணிகிட்ருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு நான் நைட்டுக்குள்ளே பண்ணிவிடுவேன். முடிஞ்சால் நைட்டுக்கு போடுறோம், இல்லைன்னா நாளைக்கு மார்னிங் வந்து உங்களுக்கு அதுக்கான டெஸ்ட் வந்து வந்துடும். ஓகேங்களா? நாளைக்கு மார்னிங் வந்து உங்களுக்கு அதுக்கான டெஸ்ட் வந்து வந்துடும். ஏன்னா கொஸ்டின்ஸ் முழுமையாக ரெடிமே ஆகலை. ஸோ நான் புக்கில் ரெஃபர் பண்ணி தான் நான் எடுத்துகிட்டு இருக்கணும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நாளைக்கு மார்னிங் அதுக்கான டெஸ்ட் வந்துடும். ஸோ ஐஎன்சி நான் சொன்னப்போ வந்து முடிச்சு கொடுத்துட்டேன். ஓகேங்களா? அடுத்து நம்ம யூனிட் 8 நம்ம அதை பார்த்துக்கலாம். ஸோ thank you guys. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.